வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சைக்கிள் வழங்கும் விழா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் முன்னாள் அமைச்சரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி கலந்து கொண்டு திருவெண்ணெய்நல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, காந்தி நினைவு மேல்நிலைப்பள்ளி, ஏமப்பூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு மாதிரி பள்ளி, ஏனாதிமங்கலம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் படிக்கும் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்பொழுது திருவெண்ணெய்நல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஒருவர் பொன்முடி படத்தை வரைந்து அவரிடம் கொடுத்து மகிழ்ந்தார். அப்போது அந்த மாணவிக்கு சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி சால்வை அணிவித்து உற்சாகப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து சித்திலிங்கமடம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள்களை வழங்கினார். இதில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பூக்கடை கணேசன், ஒன்றிய சேர்மன் ஓம் சிவசக்திவேல், மாவட்ட கவுன்சிலர் PVR Viswanathan, பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜோதி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முல்லை, பாலசுப்பிரமணியன், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் சுந்தரி, குமார், தனசேகர், அருளரசன், சுஜாதா, துறை உள்ளிட்ட ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.